வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: விளைவறிந்து நலமுணர்ந்து நல் நாட்டத்தோடு எண்ணம் சொல் செயல்களை பயன்படுத்தும் கலையே தற்சோதனை. இதற்கான கவிதை வரிகள்: தந்தை தாய் ஈருயிர் ஒன்று சேர்ந்து தலைத்தொரு உடலாகி உலகில் வந்தோம். அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகள் எல்லாம் என் சொத்தாச்சு. இந்த அரும் பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிர் சேர்க்கை. திருமூலர் சொல்லும்போது, தெய்வ அறிவே திருந்திய அறிவாம், உய்யும் நல்வழி உள்ளுணர் தவமே, செய்யும் வினைகளை சீர் செய்திட ஐயமில்லை அரும்பிறவி தொடர் என்று தெய்வ திருமூலர் சொல்றாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? வினை பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். நாம கொண்டு வந்த வினையை போக்கிக் கொள்வதுதான் நம்முடைய பிறப்பினுடைய நோக்கம். நாம வித்து வழியாக வந்த சஞ்சித பதிவையும் பிறந்து உணர்வு தெரிந்த நாளுக்கு அப்புறம் போட்ட மேல்பதிவான பிறந்த பதிவு, பிரார்த்த பதிவு, இந்த சஞ்சித பதிவு பிரார்த்த பதிவு ரெண்டும் சேர்ந்து தான் நமக்கு ஆகாமியமாக அவ்வப்போது எண்ணமாக உணர்வாக எண்ணமாக சொல் செயலாக நாம செய்து கொண்டே இருக்கிறோம். இதை தொடர்ந்து நாம அந்த வினையின் போக்குல போகாம அந்த வினை பதிவுகளை நாம அந்த உணர்வு வந்த உடனே அதை தற்சோதனைக்கு எடுத்துக்கொண்டு நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் தற்சோதனையோடு வாழும்போதுதான் நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா களங்க பதிவுகளையும் நீக்கி நம்மை நாம் தூய்மை செய்து கொள்ள முடியும். அதற்கு சாமி நமக்கு கொடுத்திருக்கக்கூடியதுதான் அந்த அகத்தாய்வுல எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல். ஒரு உணர்வு வந்தா அது எண்ணமா இருக்கும், ஆசையா இருக்கும், சினமா இருக்கும், கவலையா இருக்கும். இந்த நாலுல நாம எதுங்கிறத நாம சிந்திச்சு அந்த ஆராய்ச்சி தெளிவு முடிவு என்ற விளக்கம் சாமிஜி சொல்லுவாங்க. பழக்க வழி நம்ம போகாம ஆராய்ச்சி தெளிவு முடிவு என்ற அந்த விளக்க வழி நாம வாழ பழகி கொள்ளணும்.
அப்படி விளக்கங்களோடு நாம ஒன்றுபட்டு அதை நாம பயிற்சி முறையில நாம நம்மளை சீர் செய்து கொண்டே வரணும். அப்படி சீர் செய்து கொண்டே வரும்போது நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த வினை பதிவை நாம் போக்கிக் கொள்ளலாம். அதற்கு தற்சோதனை தான் அவசியமான ஒன்று. எந்த வகையிலையும் நாம் அந்த வினை பதிவை போக்கிக் கொள்ள முடியாது. அப்ப நாம நம்மிடம் உள்ள அந்த கர்ம வினைகள் என்று சொல்லக்கூடிய அந்த பதிவுகளை நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் தற்சோதனையோடு வாழும்போதுதான் நாம் அதை நீக்கிக் கொள்ள முடியும். எண்ணற்ற தவங்களை செய்து பல வரங்களை பெற்றிருக்கக்கூடிய அந்த ராவணன், அவனுடைய தம்பி விபீஷணன், இந்த ரெண்டு பேருமே எண்ணற்ற வரங்களை பெற்றிருக்கிறாங்க. அதுல ராவணன் அதிகமாக ஒவ்வொரு நிலையிலையும் தியானத்துல பல வரங்களை பெற்று அந்த தெய்வ நிலையில உள்ளவங்களை எல்லாம் தன்னிடம் வைத்து கொண்டு அவன் எந்த அளவுல சிரமப்படுத்தினாங்கிறது தெரியும். நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன, நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த கர்ம வினைகள் நம்மளை சிரமத்துக்கு ஆளாக்கி கொண்டே இருக்கும். ஆனா தற்சோதனை என்ற ஒன்று இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா ராவணன் மாதிரி தீயது எது என்பதை புரிந்து கொள்ளாத நிலைக்கு நாம நம்மளை ஆளாக்கி கொள்ள கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் வரக்கூடிய உணர்வுகளை என்னமா, ஆசையா, சினமா, கவலையா என்ற அளவுல நாம தற்சோதனை செய்து கொண்டு நம்ம வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.